இன்றைய ஒரு நிமிட வேத தியானம், முட்களுக்குள் விதையாதே. யூதா மனுஷரோடும் எருசலேமியரோடும் கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், நீங்கள் முள்ளுகளுக்குள்ளே விதையாதிருங்கள், உங்கள் தரிசு நிலத்தை பண்படுத்துங்கள் என்று எரேமியா நான்காம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே வாசிக்கிறோம். கர்த்தர் நமக்கென்று சில காரியங்களை கொடுத்து வைத்திருக்கிறார். சில ஆசீர்வாதத்தின் விதைகளை நமக்கென்று வைத்திருக்கிறார். சில தரிசன விதைகளை நமக்கென்று வைத்திருக்கிறார். ஆனால் அந்த விதைகளை எங்கு நாம் விதைக்கிறோம் என்பது மிக முக்கியமானது. அந்த விதைகள் முள்ளுகளுக்குள்ளே விதைக்கப்பட்டிருந்தால் அது எப்படி வளரும்? புதிய ஏற்பாட்டில் இயேசு சொன்ன உவமையில் கூட முட்கள் அந்த அந்த செடியை நெருக்கி போட்டது என்று வாசிக்கிறோம். முட்கள் என்பது நம்மை நாள்தோறும் குத்தி கொண்டிருக்கிற பாவங்கள், அக்கிரமங்கள், இச்சைகள். இந்த முட்கள் நெருக்கி கொண்டிருக்கும் பொழுது நமக்குள் ஆண்டவர் முன்குறித்து வைத்திருக்கிற தரிசனம் என்கிற விதை எப்படி வளரும்? தரிசனத்தை இந்த முட்கள் வளர விடாமல் தடுத்துவிடும். உங்கள் தரிசனம் ஆசீர்வாதம் வளர வேண்டும் என்றால் வசனம் சொல்லியபடி உங்கள் தரிசு நிலத்தை பண்படுத்த வேண்டிய நேரம் இது. குப்பைகளை, களைகளை, முட்களை அகற்ற வேண்டிய நேரம் இது. உங்களுக்கென ஆண்டவர் கொடுத்த ஆசீர்வாதம் தரிசன விதை ஓங்கி வளர வேண்டிய நேரம் இது. ஆமென்.